அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNUSRB பாலிட்டியோடைய கண்டினியூஷன். சென்ற வகுப்பில் நம்ம பார்லிமெண்ட்டை பார்த்துருந்தோம். இந்த பார்லிமெண்ட்டுடைய கண்டினியூஷன் இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். ஸோ பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் it is a vast chapter, நிறைய டாபிக்ஸ் இருக்குது. நம்ம இன் ஸ்பெசிஃபைடாக எக்ஸாம் ஸ்பெசிஃபைடாக நமக்கு என்ன முக்கியமோ அதெல்லாம் கவர் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்கள் நோட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். வாங்க இன்றைக்கி நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு போன கிளாஸோட கண்டினியூஷன் பார்த்தீங்கன்னா devices of parliamentary proceedings. So நான் பாராளுமன்ற நடவடிக்கைகளின் சாதனங்கள். ஒரு பாராளுமன்றம் நடைபெறணும் அப்படின்னா அதுக்கு நிறைய விதமான டூல்ஸ் தேவைப்படும். டூல்ஸ்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி டூல்ஸ் கிடையாது. அது எப்படி நடக்கணுங்கிற ப்ரொசீஜர்ஸு, இதுக்கான சில விஷயங்கள்லாம் எப்படி கேள்வி கேட்பாங்க, எப்படி பதில் சொல்லணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷின் அவர், கேள்வி நேரம். கேள்வி நேரம் அப்படிங்கிறது என்ன? கேள்வி நேரத்திலே ஆன்சர் இருக்குது. கேள்வி கேட்கக்கூடியது தான் கேள்வி நேரம். ஸோ பாராளுமன்ற அமர்வின் முதல் ஒரு மணி நேரம் கேள்வி நேரம். ஸோ பாராளுமன்றம் கூட்டப்படுறது 11 மணிக்கு. 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதை கேள்வி நேரம்னு சொல்லுவாங்க. இதில் பல்வேறு விதமான கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விகளுடைய விதங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Members has questions and ministers gives answer. So உறுப்பினர்கள் கேள்வி கேட்பாங்க. அந்த உறுப்பினர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு மந்திரிகள், அமைச்சர்கள் பதிலளிப்பாங்க. ஸோ என்ன விதமான கேள்விகள்லாம் கேட்க முடியும்? மூணு விதமான கேள்விகளை குறிப்பிடுறாங்க. முதல்ல ஸ்டார்டு கொஸ்டின், தமிழில் நட்சத்திர குறியிட்ட கேள்வி. ஸோ இந்த கேள்விக்கு வாய்மொழி பதில் தான் கொடுப்பாங்க. இப்போ ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது நட்சத்திர குறியிட்ட கேள்வி அப்படின்னா அதுக்கு வாய்மொழி பதில் தான் இருக்கும். இந்த கேள்வி கேட்கக்கூடியது வந்து க்ரீன் கலரில் இருக்கும், தாள் வந்து க்ரீன் கலரில் இருக்கும், அதுதான் க்ரீன் கலர். ரெண்டாவது அன்ஸ்டார்டு கொஸ்டின், நட்சத்திர குறியீடு இல்லாத கேள்வி. இதுக்கு வந்து எழுத்துப்பூர்வமான பதில் சொல்லணும், இது வெள்ளை கலரில் இருக்கும். மூணாவது ஷார்ட் நோட்டீஸ், அதாவது இதுக்கு ஷார்ட் நோட்டீஸ் அப்படிங்கிறது ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே அந்த உறுப்பினர் வந்து மந்திரிகிட்ட கேள்வி கேட்கணும். அந்த 10 நாட்களுக்குள்ளே அவர் மந்திரி ரெடி பண்ணிட்டு வந்து பதில் சொல்லுவார். இதுவும் ஓரலாக தான் சொல்லுவார். அப்போ நட்சத்திர குறியீட்டு கேள்வியும் வாய்மொழி, கடைசியில் வந்து ஷார்ட் நோட்டீஸ் கேள்வி குறைந்தபட்ச கால அளவீடுல இருக்கக்கூடியதும் வாய்மொழி. இடைப்பட்டத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர குறியீடு இல்லாத கேள்விகள், அதாவது அன்ஸ்டார்டு கொஸ்டின், இது மட்டும் தான் எப்படி இருக்கும், ரிட்டர்னில் ஆன்சர் கிடைக்கும். இந்த மூணு கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூணு கலரில் தான் அந்த கொஸ்டின் கேட்பாங்க. இந்த கேள்வி கேட்கக்கூடிய பேப்பர் வந்து எப்படி இருக்குன்னா க்ரீன் கலர், இது வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும், இது வந்து ஒரு மாதிரி பிங்கிஷ் கலரில் இருக்கும். ஸோ இந்த மூணும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ரெண்டாவது நம்ம பார்க்குறது வந்து ஜீரோ ஹவர். ஜீரோ ஹவர் அப்படின்னா, ஜீரோ ஹவர் அப்படிங்கிற கான்செப்ட் உலகத்தில் எங்கேயுமே இல்லை. இது வந்து it is a innovation by India. இந்தியாவில் தான் இதை முத முத கண்டுபிடிச்சி கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஜீரோ ஹவர் அப்படிங்கிறது கேள்வி நேரத்துக்கும் அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஹவர்ஸ், அதாவது கேள்வி நேரம் 11லேருந்து 12, அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஹவர்னு ஒன்று இருக்குது. அந்த நாளைக்கான தீர்மானங்கள் என்னெல்லாம் பேச போகிறாங்க, என்ன பற்றி என்ன மசோதாக்கள் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறாங்கன்னு ஒரு நேரம் இருக்குது. அது வந்து பிஸ்னஸ் ஹவர்னு சொல்லுவாங்க. இந்த கேள்வி நேரத்துக்கும் இந்த பிஸ்னஸ் ஹவருக்கும் இடைப்பட்ட பகுதியை வந்து 0 ஹவர்னு சொல்லுவாங்க. இதில் என்னெல்லாம் பண்ண முடியும், என்ன அதிகாரங்கள் இருக்குங்கிறத பார்ப்போம். Not mentioned in the rules of procedure, அதாவது சட்டத்தில் குறிப்பிடப்படவில்லை, அவை செயல்பாட்டு விதிகளில் குறிப்பிடப்படவில்லை. ரெண்டாவது, start immediately after the question hour and last till agenda of the day. கேள்வி நேரம் முடிந்த உடன் தொடங்கவும், அந்த நாளின் செயல் திட்டம் தொடங்கும் வரை கேள்வி நேரம் செயல்பாட்டில் இருக்கும். அப்போது பிஸ்னஸ் அவர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேள்வி நேரம் முடிஞ்ச உடனே. அடுத்து, it is a Indian innovation 1962. இந்தியாவில் தான் அதை முத இனோவேட் பண்ணுறாங்க. பூஜ்ய நேரம் அப்படிங்கிறது உலக பாராளுமன்றங்களில் எங்கேயுமே கிடையாது. இந்தியா தான் அதை முத முத கொண்டு வருது. 1962 கொண்டு வந்தாங்க. பூஜ்ய நேரம் அப்படிங்கிறது கேள்வி நேரத்துக்கும் அந்த நாடுக்கான பிஸ்னஸ் அவருக்கும் இடைப்பட்ட காலத்தை பூஜ்ய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த ரெண்டு நமக்கு போதும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லெஜிஸ்லேட்டிவ் ப்ரொசீஜர் இந்த பார்லிமெண்ட். ஒரு பார்லிமெண்ட்டில் ஒரு மசோதாவை கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மசோதாவை எப்படி நிறைவேற்றுவாங்க, அதுக்கான என்னெல்லாம் வழிமுறைகள் இருக்குது, ப்ரொசீஜர் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு மொதல் மசோதாக்கள் அப்படின்னா என்னன்னு தெரியணும். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 4 விதமான மசோதாக்கள் இருக்குது. ஒன்று வந்து சாதாரண மசோதா, that is known as ordinary bill. ரெண்டாவது பண மசோதா, மணி பில் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது finance bill 1, finance bill 2, நிதி மசோதா 1 மற்றும் நிதி மசோதா 2, இது ரெண்டையும் சேர்த்து ஒன்று தான் ஃபினான்ஸ் பில் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நாலாவது கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் பில், அரசியலமைப்பு திருத்த மசோதா. ஸோ இந்த 4 மசோதாக்கள் நமக்கு இருக்குது. இந்த 4 மசோதாக்களுக்கு நிறைவேற்றக்கூடிய முறைகள் எப்படிலாம் இருக்குது, என்னெல்லாம் சிஸ்டம் இருக்குது இதில் அப்படிங்கிறத, ப்ரொசீஜர் இருக்குது, வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சாதாரண மசோதா எப்படி செயல்படும் அப்படிங்கிறத பார்ப்போம். That is ordinary bill. ஒரு சாதாரண மசோதா எப்படி நிறைவேற்றப்படும், பாராளுமன்றத்தில் இந்த மசோதா எப்படிலாம் நிறைவேற்றப்படுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு ரீடிங் அப்படிம்பாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நமக்கு ஃபஸ்ட்டு ரீடிங். ஃபஸ்ட்டு ரீடிங்னா என்ன? அரசாங்கம் என்ன பண்ணும்னா, எது சம்மந்தமாக மசோதா கொண்டு வராங்களோ அந்த மசோதாவை நேரடியாக அரசு இதழில் வெளியிட்டுருவாங்க. நாங்கள் இந்த மசோதாவை பற்றி பேச போகிறோம், இந்த மசோதாவை கொண்டு வரோம் அப்படின்ட்டு. அப்படி இல்லையா, அந்த முதல் ரீடிங் அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மசோதாவில் இருக்கக்கூடிய டைட்டில், ஏதோ ஒரு மசோதா சம்திங் ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு மசோதா கொண்டு வராங்கன்னா அந்த மசோதாவுடைய டைட்டில், தலைப்பு மற்றும் அந்த மசோதாவுடைய குறிக்கோள், இந்த மசோதா எது, இந்த மசோதாவுடைய தலைப்பு என்ன, இதோடைய குறிக்கோள் என்ன அப்படிங்கிறத முதல் ரீடிங்கில் சொல்லுவாங்க. அப்போ பார்லிமெண்ட்ரி ப்ரொசீஜர், லெஜிஸ்லேச்சர் ப்ரொசீஜரில் ஃபஸ்ட்டு டாபிக் என்னது? ஃபஸ்ட்டு ரீடிங், முதல் வாசிப்பு. இந்த முதல் வாசிப்பில் என்ன பண்ண முடியும்? ஒன்று, அரசுடைய இதழில் நேரடியாக போட்டுடலாம். ரெண்டாவது, அப்படி இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அதோடைய தலைப்பையும் அதோடைய குறிக்கோளையும் மட்டும் பாராளுமன்றத்தில் வாசிப்பாங்க. இதான் ஃபஸ்ட்டு ரீடிங்னு சொல்லுவாங்க.
அப்புறம் செகண்ட் ரீடிங். What is இரண்டாம் வாசிப்பு? செகண்ட் ரீடிங்னா என்ன? செகண்ட் ரீடிங்கில் என்னெல்லாம் ஸ்டேஜஸ் இருக்குன்னா, there are 3 stages in second reading. Stage 1, 2 and 3. Stage 1A அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மசோதா கொண்டு வந்தாங்கல்ல, ஒரு தலைப்பு வாசிக்கப்பட்டு அந்த தலைப்புக்கான குறிக்கோள் சொல்லப்பட்டுச்சுல, அந்த மசோதா பற்றி ஓவராலாக ஜென்ரலாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இந்த மசோதா நல்லதா கெட்டதா, இது எதுக்கு இப்படி, இது வந்தால் லாபமா நஷ்டமா, இது வந்து யாருக்கு பெனிஃபிஷியலாக இருக்குது, இது வேணுமா வேண்டாமா, இதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத பற்றி ஓவரால் ஒரு டிஸ்கஷன், ஜென்ரல் டிஸ்கஷன் நடக்கும். ரெண்டாவது குழுக்களுக்கு அந்நிலை, ஸ்டேஜ் கமிட்டிக்கு அனுப்பி வைப்பாங்க. அதாவது ஒரு கமிட்டி, இங்கே பாருங்கள், பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு கமிட்டி குழுக்கள் இருக்கும். அந்த குழுக்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இது இந்த மசோதாவை பற்றி அவங்க வந்து இன்னும் நல்லா டீட்டெயிலாக ரிப்போர்ட் கொண்டு வாங்கன்னு சொல்லி அந்த குழுக்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இது ரெண்டாவது. மூணாவது, இது வந்து முடிவெடுக்கும் நிலை. குழுக்களுக்கு அனுப்பி வச்ச பிறகு அது கன்சிடரேஷன் ஸ்டேஜுக்கு மறுபடியும் பாராளுமன்றத்துக்கு வரும். இது வந்து முடிவெடுக்கப்படக்கூடிய நிலை அப்படிம்பாங்க. அப்போது மூணு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இரண்டாம் ரீடிங், இரண்டாம் வாசிப்பில் மூணு விஷயம் நடக்குது. ஒன்று ஜென்ரல் டிஸ்கஷன், ரெண்டாவது கமிட்டி ஸ்டேஜ் அதாவது குழுக்கள் நிலை, மூணாவது முடிவெடுக்கக்கூடிய நிலை. இந்த மூணு ஸ்டேஜையும் முடிஞ்சு கடைசியில் என்ன வரும்னா தேர்ட் ஸ்டேஜுக்கு வரும். தேர்ட் ஸ்டேஜை மூன்றாம் வாசிப்பு அப்படிம்பாங்க. இந்த மூன்றாம் வாசிப்பில் either we should accept or reject, no amendments. இது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன். இப்போ கமிட்டி ஸ்டேஜ், கன்சிடரேஷன் ஸ்டேஜ்னு இருக்குது. இரண்டாம் வாசிப்பில் கன்சிடரேஷன் ஸ்டேஜில் வந்து கமிட்டி ஸ்டேஜ்லேயும் வந்து இதில் ஏதாவது திருத்தம் கொண்டு வரணும். இந்த மசோதாவுடைய தலைப்பு மற்றும் குறிக்கோள் வாசித்தாங்க, இந்த அப்புறம் அந்த மசோதாவை பற்றி ஜென்ரலாக டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மசோதாவில் ஏதாவது திருத்தங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா கமிட்டி ஸ்டேஜில் நம்மளால் திருத்தம் கொண்டு வர முடியும். கன்சிடரேஷன் ஸ்டேஜ்லையும் நம்மளால், அதாவது முடிவெடுக்கக்கூடிய நிலையிலையும் நம்மளால் என்ன பண்ண முடியும், திருத்தம் கொண்டு வர முடியும். இந்த ரெண்டு நிலைகளில் மட்டும்தான் திருத்தம் கொண்டு வர முடியும். மூணாவது வாசிப்புக்கு வந்துருச்சு அப்படின்னா அதில் திருத்தம் கொண்டு வர முடியாது. அந்த மசோதாவை ஒன்று நம்ம ஏற்றுக்கணும், இல்லாட்டி மறுத்தரணும். மொத்தமாக ஏற்பது அல்லது மறுப்பது. இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ண முடியாது, திருத்தம் முன்மொழிய முடியாது. இதுதான் வித்தியாசம். இப்போ செகண்ட் ரீடிங்க்கும் தேர்ட் ரீடிங்க்கும் என்ன வித்தியாசம்? இரண்டாம் வாசிப்பு நிலையில் ஒரு மசோதா இருக்கும்போது அதுக்கு திருத்தங்கள் முன்மொழியலாம். அதுவும் குறிப்பாக குழுக்கள் நிலையிலேயோ அல்லது முடிவெடுக்கக்கூடிய நிலையிலேயோ இருக்க கட்டத்தில் என்ன பண்ண முடியும், அந்த மசோதா மீதான திருத்தங்கள் நம்மளால் கொண்டு வர முடியும். ஆனால் அது மூன்றாம் வாசிப்புக்கு வந்துருச்சு, தேர்ட் ரீடிங்க்கு வந்துருச்சுன்னா அதில் எந்த விதமான திருத்தத்தையும் நம்ம கொண்டு வர முடியாது. அப்போது ஒரு மசோதா முதல் மூணு நிலை என்னெல்லாம்? முதல் நிலை அப்படிங்கிறது நேரடியாக அரசாங்கத்துடைய அரசிதழில் வெளியிடுறது அல்லது அதோடைய தலைப்பு மற்றும் குறிக்கோளை வாசிக்கக்கூடியது. இரண்டாம் நிலையில் மூணு கட்டம் இருக்குது. ஜென்ரல் டிஸ்கஷன், பொதுவாக என்ன அந்த சாதக பாதகங்கள் பற்றி பேசுவாங்க, அதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது குழு நிலைக்கு அனுப்பி வைப்பாங்க. அந்த குழு நிலையில் என்ன பண்ண முடியும், அந்த மசோதாவுக்கு ஏதாவது திருத்தம் கொண்டு வரணும்னா கொண்டு வரலாம். நாலாவது என்ன பண்ணுவாங்க, கன்சிடரேஷன் ஸ்டேஜ், அதாவது முடிவெடுக்கக்கூடிய நிலை. இந்த முடிவெடுக்கக்கூடிய நிலையையும் நீங்கள் ஏதாவது திருத்தங்கள் கொண்டு வரலாம். அதை மாற்றத்துக்கு ஏற்றுக்கணும் ஏற்றுக்குவாங்க, இல்லாட்டி வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. இந்த மூணு நிலை, மூணு ரெண்டாம் வாசிப்பில் இந்த மூணு நிலை இருக்குது. இது முடிஞ்ச பிறகு மூன்றாம் வாசிப்புக்கு வரும். இந்த மூன்றாம் வாசிப்பில் ஒன்று அந்த மசோதாவை நீங்கள் ஏற்றுக்கணும், இல்லை மொத்தமாக அந்த மசோதாவை நிராகரிச்சிடணும். இங்கே நீங்கள் வந்து என்ன ப்ரப்போஸ் பண்ண முடியாது, திருத்தங்கள் கொண்டு வர சொல்லி நம்மளால் வந்து ப்ரப்போஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த 3 வாசிப்பும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்த கட்டமாக எங்கே போகுது? நாலாம் வாசிப்புக்கு போகுது. ஸோ நாலாம் வாசிப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா bill in the second house, இரண்டாம் அவை. இப்போ முதல் அவை லோக்சபான்னு எடுத்துக்கோங்க எக்ஸாம்பிள். லோக்சபாலேருந்து அது 3 ரீடிங்கை முடிச்சுட்டு இரண்டாம் அவைக்கு போகும். இரண்டாம் அவை அப்படிங்கிறது இப்போ நம்ம என்ன எடுத்துக்கலாம், ராஜ்யசபான்னு எடுத்துக்கலாம். இந்த ராஜ்யசபாவில் இது என்ன செய்வாங்க? It also passes through all 3 readings. அப்போது லோக்சபாவில் 3 ரீடிங் பார்த்தோமா, வாசிப்பு 1, 2, 3ன்னு. அதே மாதிரி இங்கேயும் 3 நிலையும் கடந்து வரணும், வாசிப்பு 1, 2, 3ன்னு. இது கடந்து வந்த பிறகு இந்த கொடுக்கப்பட்ட 4 விஷயத்தில் ஏதோ ஒரு முடிவை இந்த ராஜ்யசபா எடுக்கலாம். என்னெல்லாம் விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு பாருங்கள். இந்த திருத்தம் இல்லாமல் ஒப்புதல் அளித்தல். ஸோ இந்த மசோதா லோக்சபாலேருந்து ராஜ்யசபாவுக்கு வந்திருக்கு, அதில் எந்த திருத்தத்தையும் நாங்கள் கொண்டு முன்மொழியை விரும்பலை, நாங்கள் அதை அப்படியே ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாஸ் தி பில். ரெண்டாவது, இந்த பில்லை நாங்கள் பாஸ் பண்ணுறோம், ஆனால் இதில் நாங்கள் சில திருத்தங்கள் நாங்கள் முன்மொழிகிறோம் அப்படின்னு சொல்லி சில திருத்தங்கள் முன்மொழிவாங்க. இந்த திருத்தங்கள் முன்மொழியப்பட்டு யாருக்கு அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதல் அவைக்கு அனுப்பி வைக்கப்படும். ஏன்னா முதல் அவையிலேருந்து இரண்டாம் அவைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டாம் அவையில் பில்லை பாஸ் பண்ணுறாங்க, மசோதாவை பாஸ் பண்ணுறாங்க. ஆனால் எப்படி பாஸ் பண்ணுறாங்க? சில திருத்தங்களோட பாஸ் பண்ணுறாங்க. இந்த திருத்தங்களோட பாஸ் பண்ணனால மறுபடியும் அது முதல் அவைக்கு போகும். இது இரண்டாவது. மூணாவது, இது ரெண்டுல ஏதாவது ஒன்று செய்யலாம். மூணாவது என்ன செய்யலாம்? ரிஜெக்ட் the bill. முற்றிலுமாக அந்த பில் எனக்கு வேண்டாம் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணுறது. அப்போ அப்படிங்கிறது ஏற்றுக்கிறது, அக்செப்ட் பண்ணுறது. First it is accepting the bill, second it is rejecting the bill. நடுவில் இருக்கிறது தான் என்னது, என்ன பண்ணுறாங்க? சில திருத்தங்களோட இரண்டாம் அடுத்த அங்கேருந்து வந்த அவைக்கே திரும்ப அனுப்பி வைக்கிறது சில திருத்தங்களோட. அது ரெண்டு. கடைசி என்ன பண்ணலாம் அப்படின்னா கீப் பெண்டிங், எதுவுமே செய்யாமல் சும்மாவே கிடப்பில் போட்டுருவாங்க. அப்போ அப்படி எவ்வளோ நாள் தான் கிடப்பில் போட முடியும்? 6 மாத காலத்துக்கு தான் அதை கிடப்பில் போட முடியும். 6 மாதத்தை தாண்டி அவங்களால கிடப்பில் போட முடியாது. ஏன்னா 6 மாதத்தை தாண்டிச்சுன்னா பிரசிடென்ட் என்ன பண்ண முடியும்? இரு அவைகளுக்கான கூட்டுத்தொடருக்கு அழைக்க முடியும். அதுக்கான அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு இருக்குது. அப்போது நம்ம மொதல் 3 ரீடிங் பார்த்தோம். மொதல் 3 ரீடிங் முடிஞ்சு அடுத்து எங்கே வருது? அடுத்து வந்து செகண்ட் ஹவுஸுக்கு வருது, இரண்டாம் அவைக்கு வருது. அந்த இரண்டாம் அவையை நம்ம என்ன எடுத்துக்கலாம்? மாநிலங்களவையை எடுத்துக்கலாம். இந்த மாநிலங்களவையிலையும் மொதல் 3 ரீடிங் வாசிப்பு 1, 2, 3 பாஸ் பண்ணிவிட்டு 4 கட்ட முடிவுகளில் ஏதாவது ஒன்று இந்த ராஜ்யசபா எடுக்கலாம். ஒன்று அந்த பில்லை ஏற்றுக்கலாம், that is accepting the bill, மசோதாவை ஏற்றுக்கொள்கிறது. ரெண்டாவது அந்த பில்லை டோட்டலாக ரிஜெக்ட் பண்ணுறது, மசோதாவை ஏற்க மறுப்பது. மூணாவது என்ன பண்ண முடியும் அப்படின்னா இந்த மசோதாவில் சில திருத்தங்கள் கொண்டு வந்து அந்த மசோதாவை திரும்ப முதல் அவைக்கு அனுப்பி வைக்கிறது. நாலாவது என்ன பண்ண முடியும்னா அந்த மசோதா மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் 6 மாத காலத்துக்கு சும்மா கிடப்பில் போட்டுறது. ஸோ இந்த 4 விஷயங்களாக தான் இரண்டாம் அவையால் பண்ண முடியும். இப்போ ஒருவேளை அந்த பில்லு பாஸ் ஆகி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்து என்ன ஸ்டேஜுக்கு போகும்னா அசன்ட் ஆஃப் பிரசிடென்ட், பிரசிடென்ட்டுடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்படும். பிரசிடென்ட் என்ன பண்ணுவார்? இந்த பில்லுக்கு அப்படியே பிரசிடென்ட்டால் ஒப்புதல் வழங்கிட முடியும்.
இல்லாட்டி இந்த பில்லை அப்படியே நிறுத்தி வச்சிருவார், ஒப்புதலே வழங்காமல் அப்சல்யூட் வீட்டோ. நம்ம பிரசிடென்ட்டில் பார்த்தோம்ல, வித் ஹோல்ட் அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணுறது தான், அப்படியே நிறுத்தி வச்சிருவார். மூணாவது, இல்லைப்பா இந்த பில்லில் சில திருத்தங்கள்லாம் இருக்குது, இந்த மசோதாவில் சிலவற்று தவறாக இருக்குது, இதை மறுபடியும் நீங்கள் தயவு செஞ்சு ரீகன்சிடரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி திரும்பி அனுப்பி வைப்பார் அவைக்கு. ஒருவேளை அந்த அவை மறுபடியும் அந்த பில்லை எந்த மாற்றமும் செய்யாமல் மறுபடியும் பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த பில்லுக்கு பிரசிடென்ட் ஒப்புதல் கொடுத்தே ஆகணும், கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்ல முடியாது. அப்போது சஸ்பென்சிவ் வீட்டோ அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது ரீகன்சிடரேஷனுக்கு இந்த பில்லை வந்து சில தவறுகள் இருக்குது, அதனால் கொஞ்சம் திருத்தி அனுப்புங்கன்னு சொல்லி குடியரசுத் தலைவர் இரு அவைகளுக்கும் அனுப்பி வைத்தது திரும்ப பாஸ் ஆகி குடியரசுத் தலைவருக்கே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் குடியரசுத் தலைவர் கட்டாயமாக கையெழுத்திட்டே ஆக வேண்டும். ஸோ அதுதான் assent. He only have suspensive veto, மறுபரிசீலனைக்கு திருப்பி அனுப்புதல். ஸோ இந்த 5 விஷயத்தை பண்ணால் it is known as legislative procedure of a bill. ஒரு மசோதாவை பாஸ் பண்ணுறதுக்கு 5 விஷயங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதல் வாசிப்பு, இரண்டாம் வாசிப்பு, மூன்றாம் வாசிப்பு. இது வந்து முதல் கட்டத்தில் முதல் அவையில் முடிஞ்சிருது. அடுத்து இரண்டாம் அவைக்கு வருது. இரண்டாம் அவையிலையும் 3 வாசிப்புகள் நடக்குது. அதுக்கப்புறம் இரண்டாம் அவையில் 4 முடிவுகள், ஏதோ ஒரு முடிவு எடுக்கலாம், ஏற்கலாம் அந்த மசோதாவை, இல்லை அந்த மசோதாவை மறுத்தரலாம், அதாவது நிராகரிச்சிடலாம், இல்லது அந்த மசோதாவில் திருத்தங்கள் செஞ்சு அதை முதல் அவைக்கு மறுபடியும் அனுப்பி வைக்கலாம், அல்லது அந்த மசோதா மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் 6 மாத காலம் கிடப்பில் போட்டுடலாம். இந்த 6 மாத காலம் கிடப்பில் இருந்ததுன்னா அந்த பில்லை வந்து பிரசிடென்டால் என்ன பண்ண முடியும், அந்த மசோதாவை குடியரசுத் தலைவர் இரு அவைகளை கூட்டுத்தொடருக்கு அழைப்பு விடுக்கிறதுக்கு முடியும். இதுக்கப்புறம் ஒருவேளை இந்த பில்லை அசன் பண்ணி ஓகே பண்ணிட்டாங்க, இரண்டாம் அவையிலையும் ஓகே ஆயிருச்சு அப்படின்னா அது வந்து யாருக்கு அடுத்த கட்டமாக யார்கிட்ட வரும், குடியரசுத் தலைவர் கையில் வரும். ஸோ குடியரசுத் தலைவர் இதில் என்னெல்லாம் முடிவுகள் எடுக்கலாம் அந்த மசோதா சார்ந்து அப்படின்னா 4 முடிவுகளை மசோதா சார்ந்து எடுக்க முடியும். ஒன்று வந்து ஏற்க முடியும், இன்னொன்று வந்து அப்சல்யூட் வீட்டோ, அதாவது மறுத்துற முடியும், வித் ஹோல்டு பண்ணிடுவார், இந்த பில்லை நான் ஏற்க மாட்டேன்ட்டு. மூணாவது என்ன பண்ண முடியும், சஸ்பென்சிவ் வீட்டோ, அதாவது அந்த பில்லை மறுபடியும் அந்த அவைகளுக்கு அனுப்பி வச்சு அதை கொஞ்சம் திரும்ப பாருங்கள், அதில் சில தவறு இருக்குன்னு சொல்ல முடியும். இந்த 3 விஷயங்களும் அவருக்கு இருக்குது. ஸோ இந்த 3 விஷயமும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இப்படி தான் ஒரு சாதாரண மசோதா, ஒரு ஆர்டினரி பில் இப்படி தான் பாஸ் ஆகுது. ஸோ ஆர்டினரி பில் என்ன ப்ரொசீஜரில் பாஸ் ஆகுதோ மோர் ஆர்லெஸ் மற்ற மசோதாக்களும் அதே ப்ரொசீஜர் தான் பாஸ் ஆகும். மொத்தம் நம்ம எத்தனை விதமான மசோதாக்கள் பார்த்தோம்? 4 விதமான மசோதாக்கள் பார்த்துருக்கோம். மொதல் வந்து என்ன பார்த்தோம்? சாதாரண மசோதா. இன்னொன்று என்ன பார்த்தோம்? ஃபினான்ஸ் பில், that is money bill, that is பண மசோதா. இன்னொன்று வந்து நிதி மசோதா. கடைசியாக வந்து பார்த்தது என்னது? கான்ஸ்டியூஷன் மசோதா, அதாவது அரசியலமைப்பு சார்ந்த மசோதாக்கள். இதெல்லாம் என்னங்கிறத ஜஸ்ட் இன்னொரு ரீகால் பண்ணலாம் பாருங்கள். 4 விதமான மசோதாக்கள் நம்ம பார்த்துருக்கோம். சாதாரண மசோதா, பண மசோதா, நிதி மசோதா, அப்புறம் அரசியலமைப்பு திருத்த மசோதா. ஸோ இந்த 4 விதமான மசோதாக்கள் பண்ண முடியும். இதில் நம்ம எப்படி ஒரு மசோதா பாஸ் ஆகும், சாதாரண மசோதா எப்படி பாஸ் ஆகும் அப்படிங்கிறத இதில் நம்ம இப்போ கவர் பண்ணி முடிச்சிருக்கோம். ஸோ இதுக்கு மற்றதுக்கும் என்ன வித்தியாசங்கிறத இன் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது சாதாரண மசோதா, அப்புறம் பண மசோதா, நிதி மசோதா 1 மற்றும் 2, கடைசியில் கான்ஸ்டியூஷனல் பில், that is அரசியலமைப்பு திருத்த மசோதா. இது எல்லாம் என்ன அப்படிங்கிறத I will discuss one by one. First வந்து பார்த்தீங்கன்னா introduction of bill at house.
அப்போது இரு அவைகளில் எந்த அவைகளில் நம்மளால் அறிமுகப்படுத்த முடியும், இந்த மசோதாக்களை எந்த அவையில் நம்மளால் அறிமுகப்படுத்த முடியும் அப்படின்னா, சாதாரண மசோதாவை பொறுத்த வரைக்கும் இரண்டு அவைகள்லையும் அறிமுகப்படுத்தலாம். Either in Lok Sabha or in Rajya Sabha. நீங்கள் மக்களவையிலையும் அறிமுகப்படுத்தலாம் முத முத, இல்லை மாநிலங்களவையிலையும் அறிமுகப்படுத்தலாம். மணி பில் பண மசோதாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும், மாநிலங்களவையில் அறிமுகப்படுத்த முடியாது. ரொம்ப ரொம்ப முக்கியம். பண மசோதா மக்களவையில் மட்டுமே அறிமுகப்படுத்தப்படும், மாநிலங்களவையில் அறிமுகப்படுத்துவதற்கு அதிகாரம் கிடையாது. ரெண்டாவது நிதி மசோதா, முதலாம் நிதி மசோதா, இதுவும் மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்தப்படும், மாநிலங்களவையில் அறிமுகப்படுத்தப்படாது. மற்றபடி நிதி மசோதா 2 மற்றும் அரசியலமைப்பு திருத்த மசோதா, இந்த இரண்டுமே என்ன பண்ண முடியும்? லோக்சபாலையும் அறிமுகப்படுத்தலாம், ராஜ்யசபாலையும் அறிமுகப்படுத்தலாம். அப்போ பண மசோதாவையும் நிதி மசோதா 1 தவிர மற்ற எல்லா மசோதாக்கள், அதாவது மற்ற 3 மசோதாக்களையும் நம்மளால் எங்கே அறிமுகப்படுத்த முடியும்? இரண்டு அவைகள்லையும் அறிமுகப்படுத்த முடியும். இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு மசோதாவை எங்கே அறிமுகப்படுத்துவது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம். ரெண்டாவது, பிரசிடென்ட் ரெக்கமெண்டேஷன் வேணுமா? ஒரு மசோதாவை அறிமுகப்படுத்துவதற்கு பிரசிடென்டோடைய முன் அனுமதி, அவருடைய பரிந்துரை வேணுமா அப்படின்னா என்ன பில்லுக்கெலாம் வேணும், எதுக்கெலாம் வேண்டாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆர்டினரி சாதாரண மசோதாவுக்கு வேண்டாம், பண மசோதாவுக்கு வேணும், முதல் நிதி மசோதாவுக்கு வேணும். இரண்டாம் நிதி மசோதாவுக்கும் அரசியலமைப்பு திருத்த மசோதாவுக்கும் நமக்கு தேவை கிடையாது. ஸோ இரண்டு விஷயங்களுக்கு தான் தேவைப்படுது, மணி பில்லுக்கும் நிதி மசோதா 1க்கும். இது ரெண்டுக்கும் தான் என்ன தேவை? பிரசிடென்ட்டுடைய என்ன தேவை? ரெக்கமெண்டேஷன் தேவை, அவருடைய பரிந்துரை தேவை அவையில் அறிமுகப்படுத்துவதற்கு முன்னாடி. அடுத்து what president can do with the bill. பிரசிடென்ட்டால் என்ன பண்ண முடியும்? நம்ம பார்த்தோம்ல, பல விதமான ஸ்டேஜஸ் கடந்து கடைசியாக பிரசிடென்ட்டை வந்து நிற்கும். பிரசிடென்ட்டால் என்னெல்லாம் செய்ய முடியும்? ஒரு சாதாரண மசோதா என்ன பார்த்தோம்? அந்த மசோதாவை ஏற்க முடியும், இல்லை அந்த மசோதாவை ரிஜெக்ட் பண்ண முடியும், அதான் வித் ஹோல்டு பண்ண முடியும். மூணாவது அந்த மசோதாவை என்ன பண்ண முடியும்? இன்னொரு அவைக்கு மறுபடியும் அவைகளுக்கு திரும்ப அனுப்ப முடியும். ஸோ அசன்ட், வித் ஹோல்ட், ரிட்டர்ன், இந்த மூணு அதிகாரமும் சாதாரண மசோதாவை பொறுத்த வரைக்கும் பிரசிடென்ட்டால் பண்ண முடியும். இதே இது பண மசோதாவாக இருந்தால் பிரசிடென்ட்டால் என்ன பண்ண முடியும்? அசன்ட் தான் பண்ண முடியும், வித் ஹோல்டு தான் பண்ண முடியும். ஆனால் என்ன பண்ண முடியாது? அவைக்கு மறுபடியும் திரும்பி அனுப்பி வைக்க முடியாது. இந்த மூணாவது அதிகாரம் இங்கே இல்லை. இந்த ரெண்டு தான் இருக்குது. ஒன்று ஏற்றுக்கணும், அப்படி இல்லாட்டி நிறுத்தி வைத்தல், அப்படி நிப்பாட்டி வச்சிடணும், இதான் செய்ய முடியும். ஃபினான்ஸ் பில்லை பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்கலாம், திருப்பி வைக்க ஏற்றுக்கலாம், இல்லை நிறுத்தி வைக்கலாம், இல்லை மறுபடியும் திருப்பி அனுப்பலாம். ஸோ இந்த மூணுமே அதிகாரமும் இருக்குது. அதே தான் மற்ற எல்லாத்துக்கும். ஆனால் இந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பில்லில் மட்டும் ஒரு ஸ்பெஷல் ஃபியூச்சர் இருக்குது. அதாவது அரசியலமைப்பு திருத்த மசோதாவில் மட்டும் என்னென்னா, பிரசிடென்ட்டால் ஒன்றே ஒன்று தான் செய்ய முடியும். அதை என்ன செய்ய முடியும்? ஏற்றுக்க மட்டும் தான் முடியும், திருப்பி அனுப்பவோ இல்லாட்டி நிறுத்தி வைக்கவோ முடியாது.
ஏற்றுக்கொள்ள மட்டும்தான் முடியும். எந்த மசோதாவில்? அரசியலமைப்பு திருத்த மசோதாவில். இது பிரசிடென்ட்டால் ஒரு மசோதாவை என்னெல்லாம் பண்ண முடியுங்கிறத பார்த்துருக்கோம். இது சாதாரண மசோதா, இது பண மசோதா, அப்புறம் நிதி மசோதா 1 மற்றும் 2, கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு திருத்த மசோதா. இதில் பிரசிடென்ட்டால் என்ன பண்ண முடியும்? சாதாரண மசோதாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பில்லை ஏற்றுக்கலாம், அந்த மசோதாவை ஏற்றுக்கலாம், இல்லை நிறுத்தி வைக்கலாம், இல்லாட்டி அதை வந்து திரும்ப அனுப்பலாம் அவைகளுக்கு. ஆனால் பண மசோதாவை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒப்புதல் ஏற்றுக்கணும், அப்படி இல்லாட்டி நிறுத்தி வைக்க மட்டும்தான் முடியும். திருப்பி அனுப்பக்கூடிய அதிகாரம் பண மசோதாவுக்கு அவருக்கு கிடையாது. ஃபினான்ஸ் பில்லை பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்கலாம், நிறுத்தி வைக்கலாம், திரும்ப அனுப்பலாம். ஃபினான்ஸ் பில் 2வை பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்கலாம், நிறுத்தி வைக்கலாம், திரும்ப அனுப்பலாம். ஆனால் constitution amendment bill, that is அரசியலமைப்பு திருத்த மசோதாவை என்ன செய்ய முடியும்? ஏற்றுக்க மட்டும்தான் முடியும். அவரால் நிறுத்தி வைக்கவும் முடியாது, திரும்பி அனுப்பவும் முடியாது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, கவனிச்சுக்கோங்க. அடுத்து மெத்தட் ஆஃப் பில் பேசேஜ். இப்போ கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் ஒரு பில் எப்படி பாஸ் பண்ணுவாங்க, வழிமுறைகள் என்ன அப்படின்னு. ஸோ ஆர்டினரி பில்லை பொறுத்த வரைக்கும் யார் வந்து இந்த பில்லை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா both private and government members. So வழிமுறைகள் என்னெல்லாம் பார்த்தோம்? First reading, second reading, third reading, முதல் வாசிப்பு, இரண்டாம் வாசிப்பு, மூன்றாம் வாசிப்பு, அப்புறம் இரண்டாம் அவைக்கு போகிறது, அப்புறம் பிரசிடென்ட்டுடைய ஒப்புதலுக்கு போகிறது. ஸோ இந்த 5 கட்டம்னு பார்த்தோம். அப்போது அந்த பில்லை முத முத அந்த மசோதாவை யாரால் அறிமுகப்படுத்த முடியும், எங்கே அறிமுகப்படுத்தலாம்னு சொல்லி பார்த்துட்டோம். லோக்சபாலையா ராஜ்யசபாலையான்னு பார்த்துட்டோம். ஆனால் யார் அறிமுகப்படுத்த முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. யார் அப்படின்னா, ஸோ பொதுவாகவே இரண்டு விதமான உறுப்பினர்கள் இருக்காங்க. எங்கன்னா பாராளுமன்றத்தில். யார் இந்த இரண்டு விதமான உறுப்பினர்கள்? ஒருத்தங்க வந்து கவர்மெண்ட் அப்படிம்பாங்க, அரசாங்கத்தை சார்ந்தவங்க. யார் அரசாங்கத்தை சார்ந்தவங்க? பிரதம மந்திரி, அவருடைய அமைச்சரவை சகாக்கள், இவங்க எல்லாரும் அரசாங்கம். மற்றபடி யாரெல்லாம் மந்திரி இல்லையோ அவங்க எல்லாரும் என்னது? தனிநபர். ஸோ ஒரு பிரைவேட் மெம்பர். இந்த பிரைவேட் மெம்பரால் இந்த பில்லை, சாதாரண மசோதாவை, இப்போ நான் அமைச்சரே கிடையாது, நான் அமைச்சராக இல்லாமல் என்னால் ஒரு மசோதா கொண்டு வர முடியுமா அப்படின்னா சாதாரண மசோதாவை பொறுத்த வரைக்கும் என்னால் கொண்டு வர முடியும். ஸோ அமைச்சரும் கொண்டு வரலாம், ஒரு தனிநபரும் கொண்டு வரலாம். பண மசோதா பொறுத்த வரைக்கும் அமைச்சர் மட்டும்தான் கொண்டு வர முடியும், தனிநபரால் கொண்டு வர முடியாது. அதே மாதிரி நிதி மசோதா 1 மற்றும் 2க்கு என்ன காரணம் அப்படின்னா ரெண்டு பேரும் கொண்டு வரலாம், தனிநபரும் கொண்டு வரலாம், அரசாங்கமும் கொண்டு வரலாம். கடைசியாக பாருங்கள், அரசியலமைப்பு திருத்த மசோதா. இந்த திருத்த மசோதா யார் அறிமுகப்படுத்த முடியும்? இதுவும் both private member and the government member can introduce. So இதில் இந்த ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் தான் யூனிக்கு. பண மசோதாவை பொறுத்த வரைக்கும் மட்டும்தான் அரசாங்கம், அதாவது மினிஸ்டர் மட்டும்தான் கொண்டு வர முடியும், மசோதாவை அறிமுகப்படுத்த முடியும், தனிநபரால் அறிமுகப்படுத்த முடியாது. உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தனிநபர் அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறத கிளாரிட்டியாக சொல்லியிருந்தேன். I will repeat once again, கவனிச்சுக்கோங்க. ஒரு பாராளுமன்றம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பாராளுமன்றத்தில் இரண்டு விதமான உறுப்பினர்களை நம்ம வகைப்படுத்தலாம். ஒன்று அரசாங்கம், இன்னொன்று தனியார் உறுப்பினர்கள். அதாவது தனியார் உறுப்பினர்கள் அப்படின்னா தனிநபர்கள்.
அரசாங்கம் அப்படின்னு நம்ம யாரை குறிப்பிடுவோம் அப்படின்னா அமைச்சர்கள், பிரதம அமைச்சர் மற்றும் அமைச்சரவை சகாக்கள். இந்த அமைச்சர்கள் எல்லாரையுமே நம்ம அரசாங்கம்னு சொல்லி குறிப்பிடுவோம். தனிநபர், பிரைவேட் மெம்பர் அப்படின்னு சொல்லி நம்ம யாரை குறிப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சர் அல்லாத மீதி மெம்பர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, உறுப்பினர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள தனிநபர்னு குறிப்பிடுவோம். ஸோ இந்த தனிநபர் வந்து ஆளுங்கட்சியாகவும் இருக்கலாம், எதிர்கட்சியாகவும் இருக்கலாம். இந்த மினிஸ்டர்ஸை தவிர மற்ற எல்லாருமே தனிநபர் தான். அப்போது மணி பில், பண மசோதாவை பொறுத்த வரைக்கும் அமைச்சர்கள் மட்டும்தான் அந்த மசோதாவை அறிமுகப்படுத்த முடியும். வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நமக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம், பிரசிடென்ட் வந்து இப்போ இரண்டாம் அவைக்கு போகிறப்ப பிரசிடென்ட் வந்து 6 மாத காலத்துக்கு அவங்க கிடப்பில் போட்டுட்டாங்க அப்படின்னா அந்த பில்லை வந்து என்ன பண்ண முடியும், அந்த பில்லை கொண்டு வந்து இரு அவைகளுக்கு கொண்டு வந்து கூட்டுத்தொடராக அமைக்க முடியும். பிரசிடென்ட்டுக்கு அந்த அதிகாரம் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். இதை இன் எலாபரேட்டாக நம்ம என்ன அப்படிங்கிறத I will explain. இங்கே பாருங்கள், பொதுவாகவே இந்த கூட்டுத்தொடர், இரு அவை கூட்டுத்தொடர் அப்படிங்கிறது இரண்டே ரெண்டு மசோதாக்களுக்கு மட்டும்தான் கூட்டப்படும். ஒன்று வந்து ஆர்டினரி பில், இன்னொன்று வந்து ஃபினான்ஸ் பில். பண மசோதாவுக்கோ அரசியலமைப்பு திருத்த மசோதாவுக்கோ கூட்டுத்தொடர் கூட்டப்பட மாட்டாது. சாதாரண மசோதாவுக்கும் நிதி மசோதாவுக்கும் மட்டும்தான் கூட்டுத்தொடர் கூட்டப்படலாம். இந்த கூட்டுத்தொடர் கூட்டப்படுவதற்கும் என்ன காரணங்கள் இருக்குது? ஒரு அவையில் அந்த பில்லு பாஸ் ஆகி இரண்டாவது அவைக்கு போய் அந்த இரண்டாவது அவையில் 6 மாத காலத்துக்கு தடைப்பட்டு அப்படியே நிப்பாட்டி வைக்கப்பட்டிருந்தால் அந்த கண்டிஷனில் குடியரசுத் தலைவரால் இரு அவைகளுக்கு கூட்டத்தொடர் கூப்பிடலாம். இந்த இரு அவை கூட்டத்தொடருக்கு யார் பதவி, அதாவது தலைவர் பதவி வகிப்பா, ஸ்பீக்கராக யார் இருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபாநாயகர் தான். மக்களவை சபாநாயகர் தான் இந்த இரு அவை கூட்டத்தொடர் நடக்கும்போதும் அதுக்கு தலைவராக செயல்படுவார். ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி பாருங்கள், என்ன கண்டிஷனில் இந்த ஜாயிண்ட் சிட்டிங் வருங்கிறத இன் டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். Pass the bill with amendment and return to the first house for reconsideration. அப்போ எந்த மாதிரி கண்டிஷனில் வரும்னா, இப்போது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இந்த பில்லை வந்து நம்ம வந்து திருத்தம் ஏற்படுத்தி மறுபடியும் முதலாவது அவைக்கே திருப்பி அனுப்பி வைக்கிறது. இதில் இரண்டாம் அவைக்கு அந்த பில்லு வந்துருச்சு, வந்ததுக்கப்புறம் அதில் நம்ம சில திருத்தங்கள் பண்ணி மறுபடியும் முதலாம் அவைக்கு அனுப்பி வச்சா அந்த மாதிரி கண்டிஷனில் என்ன பண்ண முடியும், கூட்டுத்தொடருக்கு அழைப்பு விடுக்க முடியும். ரெண்டாவது, அந்த பில்லை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இரண்டாவது அவை அந்த பில்லை வந்து ஒப்புதல் அளிக்க மறுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி கண்டிஷன்லையும் நம்ம என்ன பண்ணலாம், கூட்டுத்தொடருக்கு கூப்பிடலாம். மூணாவது, keep pending only for 6 months. ஒரு 6 மாத காலத்துக்கு அந்த மசோதா மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தால் குடியரசுத் தலைவர் அழைப்பு விடுக்கலாம். அப்போ 3 கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னெல்லாம் அப்படின்னா, திருப்பி ஒரு மசோதாவில் திருத்தம் செய்து மறுபடியும் முதல் அவைக்கு திருப்பி அனுப்புதல், இல்லை அந்த மசோதாவை முற்றிலுமாக நிராகரித்தல். மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 மாத காலத்துக்கு அந்த மசோதா மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறது. ஸோ இந்த 3 கண்டிஷன்ஸில் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா உங்கள் மீது என்ன பண்ண முடியும், கூட்டத்தொடர் அழைப்புக்கு யாரால் அழைக்க முடியும்? குடியரசுத் தலைவரால் அழைக்க முடியும். ஸோ இந்த பாயிண்ட்ஸ்லாம் நமக்கு வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் எக்ஸாம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அமெண்டபிலிட்டி ஆஃப் the constitution. ஒரு கான்ஸ்டியூஷனை எப்படி அமெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அரசியலமைப்பின் திருத்த நடவடிக்கை எப்படிலாம் அமெண்ட் பண்ணலாம்? There are certain ways. பாருங்கள், 4 டைப் ஆஃப் மெஜாரிட்டி இருக்குங்க. ஒன்று வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது சிம்பிள் மெஜாரிட்டி. ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சாதாரண பெரும்பான்மை, சிம்பிள் மெஜாரிட்டி. செகண்ட் பார்க்க போகிறது அப்சல்யூட் மெஜாரிட்டி. தேர்டு பார்க்க போகிறது எஃபெக்டிவ் மெஜாரிட்டி. நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது ஸ்பெஷல் சிறப்பு பெரும்பான்மை. என்னெல்லாம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு சிம்பிள் மெஜாரிட்டி அப்படிங்கிறது சாதாரண பெரும்பான்மை அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். More than 50% of members present and voting. அதாவது ஒரு அவையில் 545 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 545 பேரில் 45 பேர் விடுமுறையில் போயிட்டாங்க. அப்போ மொத்தம் எண்ணிக்கை எவ்வளோ? 500. அதில் மறுபடியும் 100 பேர் வந்து வாக்களிக்காமல் பின்வாங்கிட்டாங்க. அப்போ எண்ணிக்கை எவ்வளோ ஆயிடுச்சு? 400 ஆயிடுச்சு. 45 பேர் லீவ் போட்டாங்க, 100 பேர் நான் வாக்களிக்க மாட்டேன்னு விலகிக்கிட்டாங்க. அப்போ மீதி இருக்கிறது 400. இந்த 400ல் so remaining 400 of it needs 201. இப்போ இந்த 400ல் குறைஞ்சபட்சம் உங்களுக்கு என்ன வேணும்? 201 வாக்கு வந்தாலே போதும். அதுதான் சாதாரண பெரும்பான்மை. இப்போ ப்ரெசன்ட் அண்ட் ஓட்டிங்கில் மோர் தென் 50% இருந்தால் போதும். மொத்த வாக்காளர்களில் ப்ரெசன்ட் அண்ட் ஓட்டிங் அன்றைக்கி வந்தவங்களில் ப்ரெசன்ட் அண்ட் ஓட் பண்ணுறவங்களில் நமக்கு 50% மேலே இருந்தாலே சாதாரண மசோதாவை நம்மளால் கொண்டு வந்துட முடியும். இதுக்கப்புறம் இது வந்து சாதாரண பெரும்பான்மை. ரெண்டாவது அப்சல்யூட் மெஜாரிட்டி. அப்சல்யூட் மெஜாரிட்டி அப்படிங்கிறது முழு பெரும்பான்மை. More than 50% of the total membership of the house. அவையில் மோர் தென் 50% ஓட் போடணும். இது அப்சல்யூட் மெஜாரிட்டி. மூணாவது எஃபெக்டிவ் மெஜாரிட்டி. எஃபெக்டிவ் மெஜாரிட்டி அப்படிங்கிறது மொத்த எண்ணிக்கை 545ன்னு வச்சுக்கோங்க. அதில் 45 பேர் வேக்கண்ட், சீட்டு வேக்கண்ட், லீவ் இல்லை, சீட்டே ஃபில்லாமல் இருக்குது, இறந்து போயிட்டாங்க, இல்லாட்டி அந்த எலெக்ஷன் வாய்ட் ஆயிடுச்சு அப்படின்னா மொத்தம் எவ்வளோ சீட் இருக்கும்? மீதி 500 சீட் இருக்கும். இந்த 500ல் 50% இருக்கணும், மோர் தென் 50%. அப்போ எவ்வளோ? 251 சீட்டு. ஸோ இது பேர் எஃபெக்டிவ் மெஜாரிட்டி. இந்த எஃபெக்டிவ் மெஜாரிட்டி படி யாரை பதவி நீக்கம் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்? ஸ்பீக்கர், சபாநாயகரை இந்த எஃபெக்டிவ் மெஜாரிட்டி பயன்படுத்தி தான் பதவி நீக்கம் பண்ணுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சிம்பிள் மெஜாரிட்டிங்கிறது ப்ரெசன்ட் அண்ட் ஓட்டிங்கில் மோர் தென் 50%. அப்சல்யூட் மெஜாரிட்டி அப்படிங்கிறது மொத்த ஓட்டு எண்ணிக்கையில் மொத்த மெம்பர்ஷிப்பில் 50%க்கு மேலே. எஃபெக்டிவ் மெஜாரிட்டி அப்படிங்கிறது வேக்கண்டான சீட்டை கழிச்சிட்டு மீதி இருக்கக்கூடிய சீட்டில் மோர் தென் 50%. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஸ்பெஷல் மெஜாரிட்டி. இந்த ஸ்பெஷல் மெஜாரிட்டி சீக்கிரம் பார்த்துடலாம், ஒரு 4 4 பாயிண்ட் தான் இருக்குது பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 241 பேசுது. Majority of 2/3 of members present and voting. அப்போது வந்திருக்கக்கூடிய நபர்களில் 3இல் 2 பங்கு என்ன பண்ணணும்? ஓட் பண்ணணும். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 245 சீட்டில் 150 பேர் தான் ப்ரெசென்ட் அப்படின்னா 101 சீட் இருந்தாலே அது பேர் என்னது? Special majority. அப்புறம் ஆர்டிகல் 368 கீழே இதுதான் கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்.
கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிறது இதை தான் சொல்லுவாங்க. அரசியலமைப்பு திருத்த சட்டத்தை இதை பயன்படுத்தி தான் கொண்டு வர முடியும். ஆர்டிகல் 368 ரொம்ப ரொம்ப முக்கியம். 2/3 of member present voting. அப்புறம் டோட்டல் மெம்பர்ஷிப்பில் ரெண்டு அவையிலையும் 50%க்கு மேலே இருக்கணும். அடுத்து 368 ப்ளஸ் ஸ்டேட்ஸ் அப்படின்னா அதே மாதிரி 2/3 of members present and voting, இரண்டு அவையிலையும் மோர் தென் 50% இருக்கணும். ப்ளஸ் கூடுதலாக என்ன வேணும் அப்படின்னா எல்லா மாநிலங்கள்லையும் அந்த மசோதா வேணுமா வேண்டாமான்னு முடிவு எடுப்பாங்க. அதில் மொத்தம் 28 மாநிலங்கள் இந்தியாவில் இருக்குன்னா அதில் குறைஞ்சது 15 மாநிலங்களாவது இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கும். அதுதான் 368 ப்ளஸ் ஸ்டேட்ஸ். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 61. ஆர்டிகல் 61 என்ன சொல்லுது அப்படின்னா 2/3 member of total strength of the house. இதில் யாரை பதவி நீக்கம் பண்ணாங்கன்னு பார்த்தோம், பிரசிடெண்ட்டை. பிரசிடெண்ட்டை இதை பயன்படுத்தி தானே பதவி நீக்கம் பண்ணுறாங்க. அப்போது டோட்டல் ஸ்ட்ரென்த் ஆஃப் ஹவுஸில் 2/3 பங்கு பேர் பிரசிடெண்ட்டை பதவி நீக்கம் பண்ண சொல்லி வாக்களிக்கணும். இதுதான் 3. ஸோ ஸ்பெஷல் மெஜாரிட்டிலே 4 விஷயங்கள் வருது. ஒன்று வந்து ராஜ்யசபா, இது வந்து ராஜ்யசபாவுக்காக ஒரு சட்டம் கொண்டு வராங்கன்னா ராஜ்யசபா வந்து கொண்டு வரக்கூடிய சட்டம். ராஜ்யசபா வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் மீது ஏதாவது சட்ட மாற்றம் கொண்டு வராங்கன்னா இதை பயன்படுத்தி கொண்டு வருவாங்க. 368 அப்படிங்கிறது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தை குறிக்குது. 368 ப்ளஸ் ஸ்டேட்ஸ் அப்படிங்கிறது simple majority of the state வேணும். கடைசி ஆர்டிகல் 61 அப்படிங்கிறது பிரசிடென்ட் எப்படி பதவி நீக்கம் பண்ணுவாங்க, டோட்டல் மெம்பர்ஷிப்பில் எவ்வளோ பேர், 2/3 பங்கு பேர் வந்து அது அவருக்கு எதிராக வாக்களிக்கணும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெஜாரிட்டிஸ் இருக்குது. நமக்கு 4 மெஜாரிட்டி இன்றைக்கி பார்த்துருக்கோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று சிம்பிள் மெஜாரிட்டி, இன்னொன்று வந்து அப்சல்யூட் மெஜாரிட்டி, இன்னொன்று வந்து எஃபெக்டிவ் மெஜாரிட்டி, ஃபைனலாக ஸ்பெஷல் மெஜாரிட்டி. அந்த ஸ்பெஷல் மெஜாரிட்டிக்குள்ள அந்த 4 எண்ணம் இருக்குது. இவ்வளோ டீட்டெயில்டாக நமக்கு ரொம்ப தேவை கிடையாது. ஜஸ்ட் ஓவராலாக ஒரு ஐடியா வச்சுக்கோங்க. சிம்பிளாக கேட்டால் எக்ஸாமில் எழுதிடலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம்.